இருக்கும்.
ஹெவி குவாலிட்டி இன்னைக்கு மார்க்கெட்லேயே வந்ததுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு இது ரெண்டுங்கண்ணா. மாட்டுக்கார் 60 70லாம் சொன்னாரு, அவ்வளோலாம் கறக்காது. 25 25 பக்காவா கறக்கும். மாடு எந்த அளவுக்கு லென்த்து ஹைட்டு பாருங்க. இப்போ வந்து 3 மாடு சேர்ந்து ஆவரேஜ் ஒரு நாளைக்கு 80 லிட்டர் கண்டிப்பா கறக்கும்.
80 லிட்டரு.
50 30 80 லிட்டர் பக்காவா கறக்கும். இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்க, 4 பல்லு.
ஆ ஓகே, சரி.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டா நீத்து. இதுவும் ரெண்டா நீத்து. நான் 2 மாடு ரெண்டா நீத்து, ஒரு மாடு தலைச்சன் எடுத்து கொடுத்துருவேன். ஆவரேஜ் பட்ஜெட்ல கேட்டிருந்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருவேன். தலைச்சங்கடாரி 4 பல்லுங்க, ஒரே மாடு தான் எடுத்திருக்காங்க. ஒசூர்ல இருந்து வந்திருக்காங்க நான் கஸ்டமர். இது பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்னா. அண்ணா 5 மாடு பார்த்தீங்கன்னா கேரளா கேலிக்கட்டு போகுதுங்கண்ணா. 5 மாடு ஒரு 80 லிட்டர் வச்சுக்கலாம். 100 லிட்டர் கொண்டு வரது அவங்க கையில தான் இருக்கு. வார வாரம் நம்ம சிந்தாமணி மார்க்கெட்ல மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். topquality HF மாடு வருதுங்க. ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க நம்மள தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஸோ எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா.
ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம விடிய காலையிலே வந்து சிந்தாமணி சந்தைக்கு வந்துட்டோம்.
ஆமாங்க,
ஸோ நினச்ச மாதிரி கஸ்டமரும் வந்தாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஸோ அவங்களுக்கு திருப்திகரமாக வழக்கமாக பண்ணுறது தான், நியாயமாகவும் குவாலிட்டியாகவும்.
ஆமாங்க, கண்டிப்பா
ரெண்டாம் நேற்று 20 லிட்டரு 30 லிட்டரு நல்ல குவாலிட்டின்னு சொல்லி எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராகவே எடுத்திருந்தீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ நம்மளும் பார்த்துருந்தோம்.
ஆமாங்க,
ஸோ எல்லா கஸ்டமரும் திருப்தியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
இன்னும் பேசலை, இருந்தாலும் நான் நேரடியாக பார்த்தேன்றதால ஒரு திருப்தியாக கஸ்டமருக்கு பேரம் பேசி நியாயமான விலைக்கு வாங்கினீங்க.
பேசலாண்ணா. கண்டிப்பா. ஆமாங்கண்ணா, கண்டிப்பா.
ஸோ உங்களுக்கு எப்படி நான் பர்சனலாக அமைஞ்சது இன்னைக்கு சந்தை?
அண்ணா இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் மாடு வாங்கியிருக்கேண்ணா.
ஆ
இன்னைக்கு ஹெவி சைஸும் வாங்கியிருக்கோம், நார்மலான பிரீடு வாங்கியிருக்கோம்.
ஆ
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகிற மாதிரி மாடு எடுத்திருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாடு கஸ்டமர் வந்திருந்தாங்க, கேரளா கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எப் தான் முழுக்க முழுக்க எடுத்திருந்தோம்.
ஆமாம், நீங்கள் எல்லாமே ஹெச்எஃப் தான்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிரீட்லேருந்து ஹை குவாலிட்டி இன்னைக்கு சந்தையிலே நம்பர் 1 மாடு வரைக்கும் எடுத்திருந்தோம்.
ஆமாங்க, கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ எப்படிண்ணா இருந்துச்சு எல்லாமே?
அண்ணா எல்லா மாடும் எடுத்தாச்சுங்கண்ணா.
ஆ ஓகே, நான் இப்போ எப்படி கஸ்டமர் பேசலாமா இல்லை மாடுகளை பார்த்துட்டு கஸ்டமர்?
இன்னைக்கு கஸ்டமர்கிட்ட பேச வேண்டியதாங்கண்ணா. அண்ணா ஃபஸ்ட்டு மாட்டை பார்த்துலாங்கண்ணா.
ஆ
ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு ஷார்ட் பிரீட்லேருந்து போகலாங்க.
ஆ
இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மாடு பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலைச்சங்க கிடையாதுங்கண்ணா.
ரெண்டே போகலாண்ணா?
ஆமாம், 2 பல்லுங்க.
ஆ ஆ
அது பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஷார்ட் பிரீடில் கேட்டிருந்தாங்க. ஒரு கரை ஒரு 16 லிட்டர் கண்டிப்பாக வருங்கண்ணா.
ஆ
காலையில் 8 சாயந்தரம் 8 அந்த மாதிரி கறக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஸோ இன்னைக்கு எடுத்த ஹெச்எப்லேயே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது.
ஒரு இதுதான் ஷார்ட் பிரீட்ண்ணா. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து ஷார்ட் பிரீட்ண்ணா. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
மொட்டை டைப்பு.
ஆமாங்கண்ணா.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா கரை ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்குன்னா இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது.
இது ஆ ஓகே
ஆமாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைச்சங்கடாரிங்க, 4 பல்லுங்க.
ஓகே.
நல்லா ஹைட் வெயிட்டான மாடுங்கண்ணா, மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பல்லுங்கண்ணா. இதுவும் தலைச்சன் தான். இதுவும் கரை ஒரு 16-17 கறக்குங்கண்ணா.
சரி. ஆ
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டா நீத்து. கரை ஒரு நாளைக்கு ஒரு 25 லிட்டர் பக்காவாக கறக்குங்கண்ணா.
இப்போ மடி செட்டு நல்லா இருக்குண்ணா.
நல்ல மடி செட்டுங்கண்ணா, கெடேரிக்கன் போட்டிருக்கு.
கிடரி கண்ணு கண்ணை போட்டு எத்தனை நாள் ஆச்சுண்ணா?
ஆமாங்கண்ணா. ஆனால் கண்ணு போட்டு 3 நாளாக இருக்குண்ணா.
ஆ ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா கறவை 20 லிட்டர் வரும். நான் பை லூஸ் இருக்குது.
ஆ
கண்டிப்பாக 20 லிட்டர் கறக்கும். இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
ஓகே.
ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது 6 பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா. இது கறவை ஒரு 18 லிட்டர் சொல்லி கொடுத்துருக்குங்கண்ணா.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் எஸ்எஃப்ங்கண்ணா, மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா கறவை 20 லிட்டர் வரும். இந்த கண்ணு போடுறதுக்கு ஒரு 20 நாளுக்கு மேலே டைம் இருக்குது.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு இது ரெண்டா நீத்துங்கண்ணா. இது கறவை ஒரு 20 லிட்டர் பக்கம் வருங்க.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலைசங்கடாரிங்க. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் சொல்லி தரலாங்க.
15.
ஆமாங்க.
ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடுங்கண்ணா. இருக்கிறதுலே டாப் குவாலிட்டியான மாடு இன்னைக்கு எடுத்தது.
ஸோ இன்னைக்கு எடுத்ததில்ல,
இன்னைக்கு எடுத்ததுலேயே ஹெவி சைஸ் 4 பல்லுங்கண்ணா.
நான் இன்னைக்கு எடுத்ததுலேயே டாப் குவாலிட்டின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ என்ன ஸ்பெஷல்ண்ணா இது?
நான் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா 4 பல்லு ஒன்று, 6 பல்லு ஒன்றுங்கண்ணா.
எதுண்ணா 4 பல்லு?
அண்ணா இது 4 பல்லு தலைச்சனு.
ஆ
அது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டா நீத்து.
சரி.
ரெண்டு சேர்ந்து ஒரு 50 லிட்டருக்கு மேலே கறக்கணும்.
50 லிட்டரு.
50 லிட்டரு கண்டிப்பாக கறக்கணும்.
ஆ ஆ ஓகே.
ஹெவி சைஸு, மார்க்கெட்லேயே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
எத்தனை நாள் ஆகும் நான் கண்டு போட?
அண்ணா கண்ணு போகிறதுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குண்ணா.
20-20 நாள். ஆ
ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குண்ணா. இன்னும் பைலூஸ் வருங்கண்ணா.
ஆ
ஃபார்ம் டைப் போகிறாங்க. நல்ல ஹெவியான குவாலிட்டிங்க.
ம்
ஹெவி ஹெவி குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க. பார்த்தா மாடு பார்த்தீங்கன்னா கட்டு உடையாமல் இருக்கேண்ணா.
கண்டிப்பாக நான் கண்ணு போட்டாலும் மாடு உடையாது. அந்த அளவுக்கு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க போல.
அவங்களும் கொண்டு போய் மெயின்டைன் பண்ணணுங்க.
ஸோ வாங்கிட்டு போகிறவங்களும்
கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் 50 லிட்டரு கம்பல்சரி 2 மாடு கறக்கும்.
கறக்கும்.
ஹெவி குவாலிட்டி. இன்னைக்கு மார்க்கெட்லேயே வந்ததுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு இது ரெண்டுங்கண்ணா.
ஆ ஓகே. இது ரொம்ப நேரம் படியாமல் இருந்துச்சு இல்லைண்ணா?
கண்டிப்பாக ரேட்டும் இது காலையிலேருந்து ஒரு 4 மணிலேருந்து மாடு நிற்குதுண்ணா.
ஆ ஆ
இது எத்தனை பேர் கேட்டிருக்காங்க. கடைசியாக நம்ம ஆவரேஜ் பண்ணி மாட்டுக்காட்டு ஓரியானு தான் எடுத்தேங்க.
ம் ஆ என்ன ஊருக்கு போகுதுண்ணா?
இது ரேட்டு முன்ன பின்ன தான் இருந்தது. குவாலிட்டி வேணும்னுக்கோசரம் எடுத்தது. ஆனால் இது நம்ம காரியமங்கலம் போதும்.
கஸ்டமர் இருக்காங்களா?
கஸ்டமர் இருக்காண்ணா, கஸ்டமர்கிட்ட பேசலாம்.
அப்படியே பேசிடலாமா?
அண்ணா வாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 மாடு எடுத்திருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2 மாடு வந்து இன்னைக்கு சந்தையிலே வந்து டாப் குவாலிட்டியாக அண்ணா எடுத்திருந்தாரு. ஸோ நீங்களும் விடாமல் இந்த மாடை கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ஃபைனலாக முடிச்சுட்டு தான் போனீங்க. ஸோ எதனால் இந்த மாடு மேலே ஒரு ஆசை?
இல்லை, கௌதம் அண்ணன் சொன்னார், இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும், அவர் யூடியூப்பில் பார்த்துருக்கோம், நிறைய பண்ணி கொடுத்தா கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
அவரோட நம்பிக்கை வச்சு தான் அதை வாங்கியிருக்கிறோம்.
ஸோ அவரும் சொல்லியிருந்தாரு நம்பிக்கையா.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
ஸோ 2-3 ஈத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஆ ஆ
மாடு நல்லா இருக்கு, பிடிச்சதுனால அவரோட நம்பிக்கையில் தான் நான் மாடு வாங்கியிருக்கேன்.
சரிண்ணா. என்ன நம்பிக்கை கொடுத்தாருங்க இந்த மாடு மேலே?
இல்லை, பால் 50 லிட்டர் கறக்கும்,
ஆ
குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம்.
ஆ ஒரு 5-6 ஈத்து வச்சுக்கலாமாண்ணா இது?
அண்ணா 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம் நான் தாராளமாக. அவங்க மெயின்டெனன்ஸை பொறுத்து டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ஆ ஆ
எந்த அளவுக்கு மாடு நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கஸ்டமர் அண்ணனும் ஒத்துழைச்சாருண்ணா நமக்கு வந்து.
ஃபார்ம் டைப் தானே?
அண்ணா அண்ணன் ஃபார்ம் டைப்பு.
அண்ணனும் ஃபார்ம் டைப் தானே?
அண்ணன் கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்து எல்லாம் பார்த்தாரு. பார்த்துருந்து ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் பண்ணது இந்த 2 மாடு தான்.
ஆ
ரேட்டு கொஞ்சம் முன்ன பண்ண இருந்ததுங்கன்னா அப்படி இருந்து ரேட்டு போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு மாடு குவாலிட்டி வேணும்னு கேட்டிருந்தாரு. 2 மாடு நல்ல குவாலிட்டியில் எடுத்து கொடுத்துருக்கேன். ரெண்டுமே சூப்பர் மாடு. நான் ரெண்டு 50 லிட்டர் கேரண்டியாக கறக்குன்னு சொல்லியே கொடுத்துருக்கேன். மாட்டுக்கார் 60-70லாம் சொன்னாரு.
ஆ ஆ
அவ்வளோலாம் கறக்காது. 25-25 பக்காவாக கறக்கும்.
ஆ
அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அவங்க மேலே தான் கறந்து காமிக்கணும். 50 லிட்டர் குறையாதுண்ணா.
சரி, நான் 2 மாடு பார்த்துட்டோம்.
ஆனால் இன்னொரு லாஸ்ட் மாடு பார்க்கலாங்கண்ணா.
ஆ அண்ணா இந்த மாடும் பார்த்தீங்கன்னா குறையாம தான் இருக்கு குவாலிட்டி.
கண்டிப்பாண்ணா.
ஸோ இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
அண்ணா அந்த 2 மாடு எடுத்துட்டாரு நான்.
ஆ
கடைசியாக வந்து ஒரு மாடு ஆவரேஜாக இருந்தால் போதும், நமக்கு ஒரு மாடு மீடியம் ரேட்டில் ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னு தான் உள்ளே போனாங்கண்ணா.
ஏன்னா அண்ணா இது ஆவரேஜ் மாதிரி தெரியல, இதுவும் நல்லா இருக்கேண்ணா.
அண்ணா அதான் ஆவரேஜ் மாதிரி தெரியல. உள்ளே போனோடனே அண்ணனுக்கு இந்த மாடு ரொம்ப பிடிச்சிருந்தனால நம்ம ஹைட்டுக்கே இருக்குண்ணா மாடு.
ஆ
மாடு எந்த அளவுக்கு லென்த்து ஹைட்டு பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஆ
இப்போ வந்து 3 மாடு சேர்ந்து ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 80 லிட்டர் கண்டிப்பாக கறக்கும்.
80 லிட்டரு
50 30 80 லிட்டர் பக்காவாக கறக்கும்.
சராசரியில் வந்துடும் 80.
கண்டிப்பாக வந்துருங்கண்ணா. அவங்க மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு பண்ணணும்.
ஆ
அண்ணா ஃபார்ம் டைப் தான் போறாரு. 3 மாடு சாம்பிளுக்கு தானே போகுது. மொத்தம் 50 மாடு எடுக்கிறாங்க.
ஆ ஓகே சரி.
அண்ணன்ட்ட பேசுங்கண்ணா.
நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம 80 லிட்டர் சொல்லியிருந்தாரு.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ அண்ணா என்ன பராமரிக்கிறது என்ன டிப்ஸ் ஏதாவது கொடுத்தாருண்ணா?
இல்லை, சொல்லியிருக்காரு.
ஆ
எல்லாம் இது மேட்டில் தான் படுக்க வைக்கணும், வெளியெல்லாம் மாடு பிடிப்பாரு.
ஆ ஓகே.
அது சொல்லியிருக்காரு, நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு.
ஃபார்ம் டைப்ல எப்படி எப்படி வளர்க்கணும்னு சொன்னார். ஸோ அதே மாதிரி பண்ணோம்னா 80 வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து வருவார் விசிட் பண்ணுறதுக்கு. அவர் சொல்லியிருக்கார், வந்து பார்க்க சொல்லியிருக்கார்.
வரேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் ஒரு 50 மாடு சொல்லியிருந்தாரு அண்ணன்.
ஆமாம் ஆமாங்க. இவருக்கு தாங்க எல்லாம் வாங்குறது. நம்ம மாமா இவருக்கு வாங்கி கொடுக்குறதுக்காக நாங்கள் கூட வந்தோம்.
அப்படிங்களா? ஆ சரிண்ணா சரிண்ணா. திருப்தியாண்ணா இன்னைக்கான சந்தை?
எல்லாமே திருப்தி சார்.
ஓகே, நன்றிண்ணா.
சரி சரி.
சரி சரி. அண்ணா topquality இப்போ பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இது எந்த ஊர் போகுதுண்ணா?
3 மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்கண்ணா.
ஆ
தருமபுரி போகுதுங்கண்ணா 3 மாடும்.
தர்மபுரி.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்க, 4 பல்லு.
ஆ ஓகே சரி.
இது பார்த்தீங்கன்னா 6 பல்லு ரெண்டா நீத்து. இதுவும் ரெண்டா நீத்துண்ணா. 2 மாடு ரெண்டா நீத்து, ஒரு மாடு தலைச்சன் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆவரேஜ் பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
தம்பி தான் எடுத்திருக்காரு, பேசுங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ 3 மாடு.
ஆமாம்,
ஸோ நல்ல குவாலிட்டியில் எடுத்துட்டு அண்ணன் போய் சொல்றாரு ஆவரேஜ் பட்ஜெட்டு ஆவரேஜ் லிட்டர்னு. அதை சொல்லுங்கண்ணா.
இல்லை, நான் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் எடுத்து வந்தார்.
ஆ
நான் சொன்ன பட்ஜெட் இவ்வளோ தான் பட்ஜெட் சொன்னால் பட்ஜெட்டில் எடுத்து வந்தார். எனக்கு பட்ஜெட்டில் எடுத்து வந்தார்.
பட்ஜெட்ல எடுத்து கொடுத்துரு. ஓகே, எந்த ஊருங்க? தருமபுரின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணா.
ஸோ நீங்கள் என்ன பண்றீங்க?
நான் அக்ரி முடிச்சுட்டு இப்போ ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கேண்ணா.
ஓகே, டெய்ரி ஃபார்ம் பண்ண போறீங்க. ஓகே, இது இனிஷியல் ஸ்டேஜில் இப்போ 3 மாடு தான் எடுக்கிறீங்களா அப்படிங்க?
ஆமாண்ணா, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
மாடு இருக்கா?
ஆல்ரெடி மாடு இருக்குது, வீட்டில் இருக்குது, ஒரு 5 மாடு இருக்குது.
ஆ
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் புதுசாக எடுக்க.
ஆ
ஆல்ரெடி வீட்டில் இருந்தது, அது ஆல்ரெடி வீட்டில் இருந்தது.
ஆ
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெளியில் வாங்குகிறோம்.
சரிங்க சரிங்க.
இப்போ தான் ஃபஸ்ட்டு கௌதம நான் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ தான் எடுக்கிறேன்.
ஸோ சரிங்க, எவ்வளோ நல்லா தெரியுங்க அவரை?
இப்போ ஒரு 6 மாதமாக தெரியும், நான் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
ஆ
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி பேசினேன்.
ஆ
ஈரோட்டுக்கே வர சொன்னால் அப்போ என்னால் வர முடியல.
சரி,
அதுக்கப்புறம் இப்போ கேட்டு இங்கே வந்திருக்கேன்.
ஓகே, திருப்தியாக ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாண்ணா,
ஸோ இப்போ டெய்ரி ஃபார்ம் பண்ணும் போது 3 மாடோட நிற்காது, நிறைய மாடு எடுக்க வேண்டியிருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ இன்னும் எத்தனை பிளான் வச்சுருக்கீங்க?
ஃப்யூச்சரில் ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி தானே. இப்போக்கி இது சாம்பிளுக்கு மாதிரி எடுத்துருக்கோண்ணா.
ஆ
இதனால் செட் பண்ணிவிட்டு ஃபார்ம் நல்லா டெவலப் பண்ணிட்டு இன்னும் எடுக்கிற மாதிரி இருக்குண்ணா.
இப்போ மறுபடியும் எதிர்பார்க்கலாம்.
ஆமாண்ணா.
ஓகே, நன்றிங்க.
ஓகே.
நன்றி, thanks. ஆனால் காரியமங்கலம் கஸ்டமருக்கு அடுத்து இன்னொரு மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாடை பற்றி சொல்லுங்கள். அப்படியே கஸ்டமர் எங்கேருந்து வந்திருக்காங்கண்ணா?
நான் தலைச்சங்கடாரி 4 பல்லுங்க.
ஆ
ஒரே மாடு தான் எடுத்திருக்காங்க. ஒசூர்லேருந்து வந்திருக்காங்கண்ணா கஸ்டமர்.
ஒசூர்.
ஆமாங்கண்ணா. நல்ல குவாலிட்டியான பிரீடு வைஸில் எடுத்திருக்காங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. கஸ்டமர்கிட்ட பேசலாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஸோ பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடையில் எடுத்திருக்கீங்க. அண்ணா 20 லிட்டர் சொல்லியிருக்காரு. இன்னும் மடி வைக்காத மாதிரி எத்தனை நாள்ண்ணா?
அண்ணா இன்னொரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்ண்ணா.
ஆ ஆ
இன்னும் டைம் இருக்குண்ணா. ப்ரீடு வைஸ்னா கண்டிப்பாக காலையில் 10 சாயந்தரம் 10 கம்பல்சரி கறக்கும்.
சரி, அந்த 20 நாள் ஆச்சுன்னா மடி இன்னும் எப்படி இருக்குண்ணா?
ஆமாங்கண்ணா. இன்னும் மடி ஃபுல்லாக வருங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ நாலே பல்லு.
நல்ல குவாலிட்டி வைஸ்னா மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு. 4 பல்லுங்கண்ணா தலைச்சங்கடாரி. ஆமாங்கண்ணா. ஆமாம்.
சரிண்ணா, நீங்கள் என்ன கேட்டு வந்தீங்கண்ணா அண்ணா கிட்ட?
நாம வந்து தலச்ச கடையில் தான் கேட்டோம்.
ஆ
நாலு பல்லு வச்சு தான் கேட்டோம்.
ஆ, நல்ல மாடை எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்ல மாடாக எடுத்து.
ஒரே மாடோட போடுமாண்ணா?
இல்லை, நம்ம என்ன எடுக்கிறோம் இப்போ வந்து முன்னாடியே ஒன்று ஒரு ஒன்று எடுக்கலாம்.
ட்ரையலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வாட்டி ஃபஸ்ட்டு எடுத்துன்னு போய் பார்க்கலாம், எடுத்துகிட்டு போயிட்டு.
ஸோ மாடு பற்றின அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
ஆ, இருக்குங்கண்ணா.
இருக்குண்ணா, கொஞ்சம் இருக்கு, அவ்வளோவோ இல்லை.
ஸோ அதனால ஒரு மாடாக போகிறீங்க.
ஒரு மாடாக போகிறோம்.
ஸோ இதை பார்த்து எப்படி எப்படி வளர்க்குறது பார்த்துட்டு
அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்.
ஓகே, அந்த மாடை பற்றி ஸ்டடி பண்ணிட்டு வருவீங்க.
ஆமாண்ணா,
ஓகே, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஹெச்எஃப்ன்றப்போ ஒரு மாடு எடுத்துக்கிறீங்க.
ஆமாண்ணா, ஆமாம்.
ஓகேண்ணா, சரிண்ணா. ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாடை பொறுத்தா இவங்க அடுத்தடுத்து மாடு வாங்குறதுக்கு முடிவு பண்ணுவாங்க.
கண்டிப்பாண்ணா. ஆமாங்க.
ஸோ அப்படின்னும் போது இந்த மாடு குவாலிட்டி எப்படி இருந்தது? அதான்.
நான் 4 பல்லுங்க.
ஆ ஆ ம் ஆ ஆ குழந்த மாதிரி இருக்கேண்ணா.
4 பல்லு தான் தலைச்சங்கடாரி. பல்லு பாருங்க, 4 பல்லு. நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. தலைச்சன்லேயே ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி. ஆனால் குழந்த மாதிரி இருக்கும்.
ஆ,
தலைச்சங்கடாரிலே பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கம்பல்சரி கறக்கணும்.
20 லிட்டரு.
கண்டிப்பாக கறக்கும்.
சரிண்ணா. ஒரு பிகினராக ஆரம்பிக்கிறாங்க, ஒரு யங்ஸ்டர்ஸ் ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா,
ஸோ அவங்களுக்கு இது வந்து நல்ல முதலாக இருக்கும்.
கண்டிப்பாக முதலீடாக இருக்கும்.
ஆ
அவங்களும் வந்து ஒரு 10 மாடு சேர்த்தலாம்.
ஆ
நம்ம கையில் வாங்கிட்டு போனால் என்றைக்குமே நல்லா தான் இருக்கும்.
ஆ, அடுத்தடுத்து எதிர்பார்த்துடலாம்.
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்ண்ணா. சாமி கடவுளே கொடுக்குற மாதிரி 10 லட்சம் முதல்ல போங்க.
ஓகே, நன்றிண்ணா. ஓகே ஓகே, நன்றிங்க.
ஓகே.
சரிங்க.
ஆ கொடுத்துருங்க, வண்டி ஏற்றுடும். அது வண்டி ஏற்றுரு.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ எங்கே போகுதுண்ணா?
அண்ணா 5 மாடு பார்த்தீங்கன்னா கேரளா கேலிக்கட்டு போகுதுங்கண்ணா.
ஆ
5மே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு.
ஆ,
5 மாடு நல்ல குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துருங்கண்ணா.
நல்லா எடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இருக்காங்களா கஸ்டமரு?
கஸ்டமர் இருக்காங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசலாம். ஆ சரி வாங்க. ம்
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஸோ 5 மாடு எடுத்திருக்கீங்க. ஸோ நீங்கள் ஒரு டீமாக வந்து எடுத்துருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ ரொம்ப நேரம் வந்து செலக்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க மாடு.
வாங்க
ஸோ ஃபைனலாக எப்படி அமைஞ்சுதுங்க?
கௌதம் சாரை நாங்கள் நேற்றே கான்டாக்ட் பண்ணியிருந்தேன்.
ஆ
இன்னைக்கு டைரக்ட் பார்த்தேன்.
ஆ,
நல்லா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், Selection super.
செலெக்ஷன்லாம் எப்படி பண்ணி கொடுத்தாரு? Super.
நாங்கள்
ஆ
ஃபஸ்ட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய மாடு பார்த்தேன். ஆனால் இஷ்டம் இல்லை.
ஆ, ஓகே.
மலையாளம் ஓகேயா?
சேட்டா, மலையில பேசலாம்.
മലയാളം പേസലാമാ?
Okay
okay okay. First ഞങ്ങളൊരു ഫാമുണ്ട് നാട്ടിൽ, ശ്രീശാസ്ത്ര എന്ന് പറഞ്ഞിട്ട്.
ஆ
അവിടേക്ക് പശുവിനെ നോക്കാനായിരുന്നു വന്നത്. അപ്പം ആദ്യം ഞങ്ങൾ നോക്കിയപ്പോൾ ഒരു പശുവിനെ എനിക്കങ്ങോട്ട് ഇഷ്ടമാവുന്നില്ല. ഗൗതം വന്നപ്പോഴാണ് കുറച്ചുകൂടി കാര്യങ്ങൾ ക്ലിയർ ആയത്.
ம்,
കുറച്ച് നല്ല രീതിയിൽ എടുക്കാൻ പറ്റി.
ஓகே, திருப்தியாக பண்ணி தரேன்.
ஓகே ஓகே சேட்டா, thank you, thank you very much. Okay okay சேட்டா, ஓகே.
சரிங்க, ஓகே. 5 மாடை திருப்தியாக பண்ணி கொடுத்துட்டீங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக 4 பேர் வந்திருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்குமே வந்து டெய்ரி ஃபார்ம் வச்சுருக்காங்கன்றப்போ நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களும் அவங்களுடைய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி இது வேணும் வேணான்றதை தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
காலையில் மார்க்கெட்டில் வந்துட்டு தானே கூப்பிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாம், ஆமாங்கண்ணா.
ஸோ 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் மாடு எடுத்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஆ
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துட்டேன்னா அவங்க பட்ஜெட்டுக்கும் அமுச்சு கொடுத்துட்டேண்ணா.
ஆ, ஸோ என்ன மாதிரி ஒரு ஒரு மாடு சொல்லுங்களேன்.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ஆ,
தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா. இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது.
ஓகே. ம்,
இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி 4 பல்லுங்கண்ணா.
ஆ
இது நல்ல மடிச்சிட்டுங்க பாருங்க, பைலூஸ் எவ்வளோ இருக்குன்னு.
ஆ,
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் பிரீடுங்கண்ணா, ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா.
ஓகே.
சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி வருங்கண்ணா.
ம்.
இது ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி வருங்கண்ணா.
ஓகே.
ஆவரேஜாக ஒரு 20 லிட்டர் பக்காவாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 லிட்டர் கணக்கு வச்சுக்கலாம்ண்ணா. 5 மாடு சேர்ந்து 5 மாடு ஒரு 80 லிட்டர் வச்சுக்கலாம்.
5 மாடம், 5 மாடம்
100 லிட்டர் கொண்டு வரது அவங்க கையில் தான் இருக்குது.
அவங்க கையில் தான் இருக்கு.
ஆமாங்க.
நான் ஆரம்பத்தில் பார்த்த ஷார்ட் மாடு இது.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாடை பற்றி சொல்லுங்க, எந்த ஒரு கஸ்டமர்ண்ணா?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தலைச்சங்கடாரி, 2 பல்லு 4 பல்லு, திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்காங்கண்ணா.
ஆ ஆ
அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட் ப்ரீடாக எடுத்திருக்காங்க.
ஆ ம்.
வெயிலுக்கு அடாப்டேஷன் ஆகும். கஸ்டமர்கிட்ட பேசு.
அண்ணா வணக்கண்ணா.
பார்க்கணும்.
ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷார்ட் பீடாக எடுத்துருக்கீங்க ஹெச்எஃப்ல இன்னைக்கு.
ம்.
ஸோ என்ன ரீசன்னா?
இது எங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி எடுத்துக்கணும். நாங்கள் எங்கள் ஏரியாவில் ரொம்ப வெயில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ரேஞ்ச் மாடு எங்கள் ஏரியாவில் ரொம்ப.
ஆ ஆ திருப்பத்தூராண்ணா?
திருப்பத்தூர்.
ஓகே. ஸோ கறவை எத்தனை லிட்டர் நீங்கள் சொல்லி வாங்கினீங்க அவர்கிட்ட?
நாங்கள் ஒரு மீடியம் தான் கேட்டு வாங்கியிருந்தோம்.
ஆ
இப்போதைக்கு ஸ்டார்டிங் மீடியம் இருந்தால் போதும் எங்களுக்கு. இதே இலசுக்கு மாடை வாங்கின்னு கேட்டோம்.
ஓகே. இது என்ன வயசுங்க இது?
ரெண்டுமே 2 பல்லு 4 பல்லு, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ரெண்டுமே.
2 பல்லு 4. ஓகே.
ஆவரேஜாக ஒரு 8 8 16 லிட்டர் பக்காவாக கறக்கும்.
ஒரு 5-6 இது வச்சுக்கலாம்.
ஒரு 10 கணக்கே வச்சுக்கலாம்.
10 கன்று பராமரிப்பு தான் மெயின்.
மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு தான் மெயினுங்க.
ஆ ஆ
தலைச்சங்கடாரில் ஷார்ட் ப்ரீடு, அவங்க ஏரியாவுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்திருக்கு.
ஓகேண்ணா.
நல்ல குணமனம், நல்லா 2 மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம். ஆ
நல்ல மடி செட்டுங்க. தலைச்சன்லேயே பாருங்க,
ஸோ ரொம்ப அப்படியே தான் சொல்ல, சின்ன மாடாக நல்லா மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்து.
ஓகேண்ணா. கஸ்டமர் திருப்தியாண்ணா? ஓகே, நன்றி அண்ணா. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த மாடை பற்றி சொல்லுங்கள், எங்கே போகுதுண்ணா?
அண்ணா 3 மாடு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் போகுதுங்கண்ணா.
பெரம்பலூர்.
ஆமாங்கண்ணா.
ஆ
3மே HFல கேட்டிருந்தாங்க. ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஆ
2 தலைச்சன்னு, ஒரு மாடு வந்து ரெண்டா நீத்துனா. அது 2 தலைச்சன்னு, இது ரெண்டா நீத்துல அமைஞ்சிருக்கு.
ஆ சரி,
ஆவரேஜாக 3 மாடு சேர்ந்து ஒரு 50லேருந்து 60 லிட்டருக்குள்ளே கறக்கணும்.
50-60 லிட்டரு.
ஆமாண்ணா.
ஸோ கடைசி கஸ்டமர்ன்றதால கஸ்டமர் இருக்காங்களா போயிட்டாங்க?
கஸ்டமர் இருக்காங்கன்னா கஸ்டமர்கிட்ட பேசிடலாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஸோ பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கீங்க, 3 மாடு வாங்கியிருக்கீங்க. ஸோ அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணி இன்னைக்கு சிந்தாமணிக்கு வந்தீங்கண்ணா?
அண்ணனை ஃபாலோ பண்ணி ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஃபாலோ பண்ணி அண்ணனை விசாரித்தோம்.
ஒரு மாதம். ஆ
விசாரித்து நல்லா எடுத்துறோம் வாங்க அப்படின்னு சொன்னார்.
ஆ சரி.
அதனால் வந்தோம்.
ஆ ஆ
நல்ல மாடு எடுத்து வந்தார் அண்ணன். நல்லா மாடு விலையும் குறைச்சி நல்லா வாங்கி கொடுத்தாரு, அனுசரித்து வாங்கி கொடுத்தாரு.
அனுசரித்து வாங்கி கொடுத்தாருங்களா? சரி, அப்போ 3 மாடு வாங்கியிருக்கீங்க, ஃபார்ம் டைப் தான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஃபார்ம் டைப் தான்.
மொத்தம் எத்தனை மாடு நம்ம கிட்ட இருக்குங்க?
நம்மக்கிட்ட ஆல்ரெடி 7 மாடு இருக்குது.
ஆ
இது எத்தனை மாடு காட்டுறோம், அது ஒரு 3 மாடு அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே, ஆக மொத்தம் 10 மாடு ஆயிடுச்சு.
10 மாடு
ஸோ இந்த மாடு குவாலிட்டியில் அந்த 7 மாடு இருக்காண்ணா?
இல்லை, அது கம்மியாக இருக்குது.
ஆ
இது வந்து அது அதாவது அதிக கரைத்திறன் கொண்ட மாடு. இது
ஆ சரிங்க. மொத்தம் எத்தனை லிட்டர் கறவைண்ணா ஆவரேஜா?
ஆவரேஜாக இப்போ அது பழசு ஒரு 7 மாடு வந்து ஒரு 40 லிட்ரு கிட்டத்தட்ட கறக்குது.
ஆ
இது வந்து 3 சேர்ந்து 40 லிட்டர் வரும்னு சொல்லிட்டு அதனால இதை எடுத்திருக்கேன்.
இப்போ 3 சேர்ந்து.
3 சேர்த்து அதனால எடுத்திருக்கோம்.
ஆ
நல்லா தரமாக வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி
சரி, ஓகேண்ணா. ஓகே. ஸோ திருப்தியாண்ணா?
திருப்தி.
ஓகே, கஸ்டமர் திருப்தியாக சொல்லியிருக்காரு.
ஆமாங்கண்ணா. சரிங்க,
ஸோ அவர் 7 மாடு கறவே இந்த 3 மாடு எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கஸ்டமர்ட்டையும் பேசிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ மாட்டோட குவாலிட்டியும் சரி, என்ன கறவைன்றதையும் கஸ்டமர்கிட்டையும் பேசியிருந்தோம்.
கண்டிப்பாக.
நீங்கள் தனித்தனியாகவே ஒவ்வொரு மாட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க.
ஸோ கிட்டத்தட்ட சந்தையோட முடிகிற தருவாய்க்கு வந்துட்டோம்.
கண்டிப்பாண்ணா.
ஸோ மணி கிட்டத்தட்ட 10 மணி ஆயிடுச்சு, லேட்டாகவும் ஆயிடுச்சு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ இதுக்கப்புறமும் மாடு வெயில் இருந்தால் நல்லா இருக்காது. ஏன்னா நேரமாக ஒவ்வொரு இடம் போகணும், எனக்கு கேரளா வரைக்கும் போக வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா.
ஸோ சொல்லுங்கண்ணா, இன்னைக்கான சந்தை நிலவரமாக சரி, கஸ்டமருடைய இதுவும் சரி, எப்படி இருந்துச்சு?
அண்ணா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்த கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் திருப்திகரமாக மாடு எடுத்தாச்சுங்க.
ஆ
மீடியம் பிரீட்லேருந்து ஹைப்ரிட் வரைக்கும் நீங்கள் மாடு எடுத்திருக்கு.
ஆ
topquality வரைக்கும் மாடு எடுத்திருக்கோம். கஸ்டமரும் நம்மளுக்கு ஒத்துழைச்சாங்கன்னா வார வாரம் நம்ம சிந்தாமணி மார்க்கெட்டில் மாடு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். topquality HF மாடு வருதுங்க.
ஆ
ஃபார்ம் டைப் தேவைப்படுறவங்க நம்மளை தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வரலாங்க. கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கண்ணா. நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றிண்ணா.